ஞானம் வாய்ந்த ஆந்தை மற்றும் புயல். ஒரு சிறிய காடில் விலங்குகள் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வந்தன. அவற்றை வழிநடத்தும் ஞானம் வாய்ந்த ஒரு பழைய ஆந்தை ஓஜா என்ற பெயர் கொண்டது. ஒரு மாலை கரும்படல மேகங்கள் சூழ ஒரு பயங்கரமான புயல் எழுந்தது. விலங்குகள் பயந்து ஓடி அடைக்கலம் தேடின. மரத்தில் அமர்ந்திருந்த ஓஜா, புயலுக்கு பயப்படாதீர்கள், அதற்கு தயார் செய்யுங்கள் என்று கூறியது. ஒரு இளம் அணில் கேட்டது, ஆமாம் ஓஜா, ஆனால் எப்படி செய்யலாம்? இந்த புயல் மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. ஆந்தை பதிலளித்தது, உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து ஒன்று சேர்ந்து செயல்படுங்கள். வலுவான மரத்தின் கீழ் ஒரு பாதுகாப்பான அடைக்கலம் கட்டுங்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். டூட். அதன் அறிவுரையை பின்பற்றி விலங்குகள் ஒற்றுமையாக செயல்பட்டு பெரிய வேம்பு மரத்தின் கீழ் ஒரு உறுதியான அடைக்கலத்தை கட்டின. புயல் கடந்து சென்றபோது அவை பாதிக்கப்படாமல் வெளியில் வந்தன. ஒற்றுமை மற்றும் தயாரிப்பு என்பதின் சக்தியை உணர்ந்தன. அந்த நாளிலிருந்து ஓஜாவை வழிகாட்டியாக மட்டுமல்லாமல் சவால்களை சமாளிக்கும் ஞானம் மற்றும் அமைதியின் அடையாளமாகவும் விலங்குகள் பார்க்கத் தொடங்கின. செய்தி: தயார்ப்பும் ஒற்றுமையும் வாழ்க்கையின் கடினமான புயல்களை கூட வெல்ல உதவும்.